Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, சூரிய கிரகணமானது இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் நடக்க போகுதுங்க. இந்த கிரகணம் காரணமாக அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு பெற இருக்கக்கூடிய 4 ராசிக்காரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் காரணமாக அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பெல்லாம் வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரதா இருந்தால் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. வாங்க, சூரிய கிரகணத்தை பற்றி தாள்களை இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8, 2024 அன்று நிகழ இருக்கு. மேலும் இப்படி நடைபெறக்கூடிய இந்த முதல் சூரிய கிரகணமானது இந்தியாவில் வந்து தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கிரகணம் நடக்கிறத காண முடியாது. இந்தியாவில் இந்த கிரகணம் நடக்கிறது காண முடியாது என்றாலும் வட அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியும். அட் the same time சுமார் 7 நிமிடங்கள் 30 வினாடிகள் வரை நீடிக்கும். அதாவது 7 நிமிடங்கள் கிடையாது, 7 மணி நேரம் 30 வினாடிகள் வரையும் இந்த கிரகணம் முழு நேர கிரகணமாக நடக்கும் என வானியாளர்கள் தாள்கள் கூறுறாங்க. கிரகணம் நிகழக்கூடிய அந்த 7 மணி நேரம் அவை ஏற்படக்கூடிய இடங்களில் பெருமளவு மாற்றமானது ஏற்படும். ஒருவேளை மற்ற நாடுகளில் பகல் பொழுதாக இருந்தால் அந்த நேரம் இருளாக மாறும் என அறிவியாளர்கள் தாள்களை தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த சூரிய கிரகணமானது சில ராசிக்காரங்களுக்கு நன்மை தருவதாக அமைந்திருக்கு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நல்ல லாபத்தையும் செல்வ செழிப்பையும் தரும் என ஜோதிடத்தில் சில விஷயங்கள் கணக்கிடப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணமானது நன்மை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கிரகணம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு. காரணம் என்னன்னா, இந்த கிரகணத்தினால பாதிப்பு அடைஞ்சதுக்கு பின்னாடி தான் கிரகணத்துடைய தாக்கமே என்னங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால் இப்போல்லாம் கிரகணம் நடக்கும்போது அந்த கிரகணத்தில் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்லாம் வந்து நிறைய கேட்டு அதெல்லாம் செய்கிறீங்க. ஸோ கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் இது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. ஸோ இந்த நிகழ்வின் போது தான் பலவிதமான தாக்கங்களானது ஏற்படுது. ஸோ இப்போ வாங்க, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை பெற போறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வான நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நிறைய தரப்போகுதுங்க.
குறிப்பாக உங்களுக்கு நிதி நிலைமை வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக மாற்றி அமைக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்க போதுங்க. எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தேவையான தீர்வை வந்து கிரகணங்கள் உங்களுக்கு வழங்க போகுது. மற்றவர்களிடத்திலிருந்து கூட உரிய மரியாதையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையில் கூட எந்த சிக்கலும் ஏற்படாமல் அமைதி உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கையில் போய் முடியறதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் தான் வாகனங்கள் வாங்கும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுது. ஏனெனில் வானிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்திகள் கதிர்கள் அவற்றுக்கு உகந்ததாக இல்லை. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி வேற எல்லாமே உங்களுக்கு சுபமாக இருக்கும். ஸோ காதல் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கட்டத்துக்கு போக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க உங்கள் காதலை வீட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நீங்கள் தெரியப்படுத்தும் போது பிரச்சனை எதுவும் பூதாகரமாக வெடிக்காமல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரிலாம் அதிர்ஷ்ட பலன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணமானது உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. முதல்ல முதலீடு முயற்சிகள் செய்யும் போது இனி எந்த தடையும் இல்லாமல் உங்களுடைய முதலீடுகளுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். அதனால் தாராளமாக முதலீடு வந்து மனதார பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வருமான வாய்ப்பு தொடர்பான நேர்மறையான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய உருவாகும். ஸோ இந்த காலகட்டம் கிரகண காலகட்டம் நேர்மறையான முன்னேற்றங்கள் இருக்கிறதுனால அந்த நேர்மையான முன்னேற்றங்கள் தான் உங்களோட வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக வைக்கும் உங்களை. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள், தொழில்துறையை சேர்ந்தவர்கள் கூட எதிர்வரக்கூடிய இந்த பர்டிகுலர் காலத்தில் நல்ல லாபத்தை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த காலம் உங்களுக்கு நிதி வளர்ச்சி மற்றும் சஸ்திரத்தன்மையை குறிப்பதாக இருக்கிறதுனால உங்கள் நிதி பயணத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடையலாம். இந்த கிரகணமானது உங்கள் ராசிக்கு நிதி முன்னேற்றங்களை அடையிற அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு எல்லாமே சீரும் சிறப்புமாக இருக்கும். அதே போல் ஆன்மீக விஷயங்களை மனதை ஈடுபடுத்துனீங்கன்னா ஓரளவு மனம் தெளிவு இல்லாமல் இருந்ததுன்னா தெளிவாகும். ஸோ இது பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நேர்மறையான விளைவுகளை உங்களுக்கு நிறைய கொடுக்க போதுங்க. மெயினாக வான நிகழ்வு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால அந்த சாதகமான சூழ்நிலையில் நிறைய அலையை வந்து கிரகணங்கள் ஏற்படுத்தும். அதில் தொழில் வியாபாரத்தில் தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியும் மாற்றங்களும் ஏற்படும். அட் the same time இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அமையக்கூடும். பல நாளாக வெளிநாடு செல்லும் அப்படின்னு இருந்த நிறைய பேருக்கு அந்த கனவு நினைவாக போகுது. ஸோ கனவு நினைவாகக்கூடிய இந்த கிரகண டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தில் எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பழைய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லா முயற்சிகளும் உங்களுக்கும் கை கொடுக்கும். அதை விட குடும்பத்தார், பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்குது. அவங்களுடைய ஆதரவு காரணமாக இந்த கிரகண டைமில் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான பாசிட்டிவ் விளைவுகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 2024 ஆண்டுடைய இந்த முதல் சூரிய கிரகணத்தின் போது பல்வேறு நன்மை தரக்கூடிய பலன்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற போகிறீங்க. மேலும் இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வான சக்திகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. அதன் காரணமாக உங்களுக்கு பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி பெற போகிறீங்க. அதை விட இன்னும் சொல்லணும்னா உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் இனிமேல் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் போட்ட அந்த எஃபெக்ட்டுக்கு உண்டான லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக உங்கள் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலும் வந்து வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயம் நிறைய உங்களுக்கு பெருகும். நிதி ஆதாயம் பெருகும் போது அதை சேமிக்கிறதுக்கு பாருங்கள், அது பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்வ செழிப்பு மற்றும் முன்னேற்றம் அடைவதற்கான நேரமாக இந்த கிரகணமானது அமைந்திருக்கு. முழுக்க முழுக்க இனி முன்னேற்றத்துக்கு தடைகள் எதுவுமே வந்து வராது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கும் வந்து உங்களோட இது பூர்த்தியாகும், எதிர்பார்க்காத அளவுக்கும் உங்களுடைய எல்லாமே வந்து பூர்த்தியாகும். ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். வேலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே வந்து இனி கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வியாபாரத்தில் கூட எந்த பிரச்சனையும் வராது. வியாபாரம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வியாபாரத்தில் என்ன லாபம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆலோசனை கேட்டு அதை வந்து பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது லாபங்கள் உங்களுக்கு நிறைய பெற்றிட முடியும். ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணமானது இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுத்துங்க. இந்த விளைவுகள் ஏற்படும் என்னங்கிறத உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த 4 ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.